அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. ஏன் பிறந்தோம் என்ற மனநிலையில் இருப்பவர்கள், என்னால் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியவில்லை என்ற மனவேதனையில் இருப்பவர்கள், அதை போல தனக்கு வரும் தீய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து அதனால் கஷ்டப்படுபவர்கள், உறவுகள் ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி, இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் என்னால் சமாளிக்க முடியலைங்க, என்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல, மொத்தத்தில் நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற மனநிலையில் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரம் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் இந்த நாளில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா எல்லா நாள்லையுமே வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலுமே ராகு கால நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மிக மிக எளிமையான ஒரு பரிகாரம், உங்கள் மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். நேரம் வந்து ராகு கால நேரமான 4:30லேருந்து 6 மணிக்குள்ள. இந்த நேரத்தில் பூஜை அறையில் 3 அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. 2 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு அகல் விளக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்க இல்லையா, அந்த அகல் விளக்கு கிழக்கு திசையை நோக்கியும் மற்ற 2 அகல் விளக்குகள் வடக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி தீபம் ஏற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய படம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு செவ்வரளி மாலை சாற்றிக்கோங்க. ஏன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக துர்க்கை வச்சிருக்க மாட்டோம். அதனால் மற்ற அம்பாள் எந்த அம்மன் படத்தை நீங்கள் வச்சிருந்தாலும் அம்மனுடைய சிலை வைத்திருந்தாலும் செவ்வரளி மலர் சாற்றி பானகத்தை பிரசாதமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் நவதுர்க்கையே நமக, ஓம் நவதுர்க்கையே நமக எனும் மந்திரத்தை 111 முறை சொல்லிட்டு அந்த பானகத்தை எடுத்து பருகிக்கோங்க. இந்த ராகு கால நேரத்தில் அரிசியை பொடியாக்கி எறும்புகளுக்கு உணவாக போடுங்க. முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொரிய வாங்கி உணவாக போடுங்க. உங்கள் மனநிலையில நிச்சயமா மாற்றம் உண்டாகும். ராகு கால நேரத்தில் துர்க்கையை வழிபாடு செய்கிறது எதிரி தொல்லை, தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து நிச்சயமாக உங்களை காத்து கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.